ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து நான் ஆனதுலேயே வந்து RCB மேனேஜ்மெண்ட்டோட அந்த ஒரு செயல் வந்து பெருசாக எனக்கு வந்து பிடிக்கல. ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதே நிலைமையை வந்து கண்டினியூ பண்ணுற வரைக்கும் RCB அணியால் வந்து கப்பு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு RCB அணியினுடைய முன்னாள் கேப்டனான ஃபாஃப் டூப்ளசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக வந்து சில விஷயங்களை வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. அவரை வந்து ஏலத்தில் வந்து எடுக்காததை பற்றியும் மேனேஜ்மெண்ட் பற்றியும் பார்த்தீங்கன்னா அவர் சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு இந்த நடக்க போகிற சீசன் வந்து ரொம்ப புதுசாக வந்திருக்க போகுது. ஏன்னா நிறையா பிளேயர்ஸ் வந்து அணி மாறி வந்து ஆட போகிறாங்க. ஒரு காலத்தில் வந்து டூப்ளசிஸ் சிஎஸ்கேல வந்து நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார். அந்த மாதிரி சூழலில் தான் சிஎஸ்கே ஏன் டூப்ளசிஸை ரிலீஸ் பண்ணாங்கன்னே வந்து தெரியலை. அப்படிப்பட்ட டூப்ளசிஸை RCB வாங்கி அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பையும் கொடுத்தாங்க. சில சீசன்கள் கேப்டன்சியும் வந்து பண்ணார். virat kohli தான் கப்பு வாங்கி கொடுக்கல, அட்லீஸ்ட் வந்து டூப்ளசிஸ் ஆச்சும் கப்பு வாங்கி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. பட் கேப்டன் மாறினாலுமே அந்த கப்பு வாங்குற அந்த படலம் அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. RCBயில் பெருசாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஃபாரின் பிளேயருமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அணிகளை விட RCB பார்த்தீங்கன்னா வெறும் 3 பிளேயரை மட்டும்தான் வந்து தக்க வச்சாங்க. அது யார் யாருன்னா virat kohli, யாஷ் தயால் மற்றும் ரஜாட் படிடார், ஒரு பவுலரு ஒரு பேட்டரு. இன்னொரு புறம் வந்து நமக்கு வந்து கிங் கோலி வந்து இருந்தார். 3 பிளேயர் வந்து தக்க வச்சுட்டு மற்ற பிளேயர்ஸை வந்து ஏலத்தில் தான் வந்து எடுத்தாங்க. RCB team வந்து இப்போ வந்து நல்லா ஸ்குவாட் வைஸ் நம்ம வந்து பார்க்குறப்ப நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இன்னொரு புறம் டூப்ளசிஸை எடுப்பதற்கு யாருமே ஆர்வம் காட்டலை. அவருடைய அடிப்படை தொகையான 2 கோடி ரூபாய் கொடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அவங்களுடைய ஸ்குவாடில் வந்து எடுத்திருக்காங்க. இன்னொரு புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு KL ராகுல் வந்து இப்போ வந்து புதிய கேப்டனாக அவர் வந்து ஆட போகிறார். பண்ணிட்டு இருந்த இடத்துக்கு இப்போ வந்து ராகுல் வந்து உள்ளே போயிருக்காரு. டீம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தான் வந்திருக்கு. ஏன்னா வந்து நமக்கு ஃபாரின் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஜேக் ஃப்ராசர் மெக்கர்க் வந்திருக்காரு. இவர் வந்து கடந்த சீசனில் அவருக்கு கிடைச்ச சில வாய்ப்புகளில் அதிரடி வந்து காட்டினார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இருக்கார், ஹாரி ப்ரூக் இருக்கார், மிச்சல் ஸ்டார்க்கை வந்து வாங்கியிருக்காங்க. கடந்த சீசனில் KKR வந்து கப்பு வாங்குவதற்கு ஸ்டார்க்கு தான் முக்கியமான ஒரு காரணம். அடுத்து வந்து முகேஷ் குமார் இருக்கார், நடராஜன் வந்து இருக்கார். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து இருக்காங்க. நம்ம இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ராகுலை தாண்டி அபிஷேக் போரல் வந்திருக்காரு, அசுதோஷ் சர்மா வந்திருக்காரு, அக்சர் பட்டேல் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து கடந்த சீசனில் வந்து ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பின் பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப குல்தீப் யாதவும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் டூப்ளசிஸ்க்கு வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்குமானே வந்து தெரியலை. இப்போ வந்து டூப்ளசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது RCBயில் நான் வந்து ஆடின வரைக்கும் ஒரு பிளேயர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு சீசன்லேயே வந்து பிளேயரை மாற்றணும்னு தான் பார்க்குறாங்களே தவிர இருக்க பிளேயர்கிட்ட என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த ஒரு கோர் டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ண மாட்டாங்க. அப்படியே நாங்கள் வந்து என்ன தான் டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ணாலுமே 2 பேர் 3 பேர் மட்டும்தான் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்ற பிளேயர்ஸ் வந்து சரியாக ஆடுறது வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ வந்து புதிய ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து புதுசு கிடையாது. அநேகமாக வந்து நான் தொடர்ந்து வந்து உங்கள் ஃப்ரான்ச்சைஸ்லேயே வந்து ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். பட் மேனேஜ்மெண்ட் வந்து கேட்கல. மேக்ஸ்வெல்லே அந்த மாதிரி வந்து வெளில அனுப்பிட்டாங்க. ஸோ வந்து ஒரு பிளேயர் வந்து நல்லா ஆடுவார்னு எடுக்கிறாங்க. அவருக்கு வந்து சில சீசன்கள் தொடர்ந்து வந்து ஃப்ரான்ச்சைஸில் வச்சிருந்து ஆட விட்டால் தான் டீம் வந்து செட்டில் ஆகும். ஆனால் வந்து சரியாக ஆடலை அப்படின்னா உடனே உடனே வெளில அனுப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முறையை தான் வந்து கையாளுறாங்க. ஸோ சிஎஸ்கேல இந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. அதேமாதிரி மற்ற வெளிநாட்டில் எங்கள் சவுத் ஆஃப்ரிக்காவில் நடக்கக்கூடிய T20 லீக்ஸில் கூட இந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்து அடிக்கடி மாற்ற மாட்டாங்க. இருக்க பிளேயரை எப்படி ஷைன் பண்ணலாம் தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் RCB வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து இதே நடைமுறையை அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க இந்த முறை கப்பு வாங்குறது வந்து கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி டூப்ளசிஸ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.